என்னடா அவங்கள காணே வாரான் வாரான் சொல்றான். எவ்வளவு நேரம் வந்து கொண்டு அந்த இந்த ரோட்
ஏய் மாப்பிள்ள, என்ன வேலைக்கு வந்துட்டா உனக்கு?
அத்த அவ்வளோ தெரியுமே.
இல்ல உண்மையா?
என்னோட இந்த ஒரு கொட்டை வச்சுட்டா. ஓ
இல்ல இல்ல,
ஏய் உன்னோட எல்லாம் போட்டு வைக்கல. என்னடா அவங்கள காணே வாரான் வாரான் சொல்றான். எவ்வளவு நேரம் வந்து கொண்டு அந்த ஈர இந்த ரோட்டுல என்ன தலையுதுறான் எந்த ஈர.
ஏய் மாப்பிள்ள, என்ன வேலைக்கு வந்துட்டா உனக்கு? அது ஒண்ணும் இல்லையா, அம்மா தேத்தனி குடிக்க போக சொன்னா.
ஏன் ரோட்டுல தடை கேட்கிறேன்.
அது அம்மா தேத்தனி குடிக்க.
நான் உன்ன வேலைக்கு வர சொல்றேன், சேட்டை குடிச்சு நீ இதெல்லாம் குடிக்கிறதுக்கா உனக்கு பேயா?
இரு, அவன் தனுவும் பாருங்க ஒன்னும்.
அவனே என்ன நீ கூப்பிட்டு நீ
அவன் வந்தா பெம்பல இருக்கு.
அவன் வந்து அந்த மிக்சர் குடிஞ்சு போடுமா? ஆளே
அது அவனுக்கு தெரியாது.
பா, எவ்வளோ பெரிய கட்டா கிடக்கப்பா, அப்படியும் கட்டி விட்டுருக்கு. அத்தை அவ்வளோ தெரியுமே.
இல்ல
என்னோட இந்த ஒரு கொட்டை வச்சுட்டா.
உண்மையா?
ஓ
இல்ல இல்ல,
ஏய் உன்னோட எல்லாம் போட்டு வைக்கிறா.
அத்தை,
வர வர இந்த பிள்ளைகளோட பிரச்சனையும் புரிஞ்சிக்கவே முடியல. அப்படி என்னடா பேசிச்சு உன்னோட?
நீங்கள் அழைத்த டைலாக் இலக்கம் தற்பொழுது போதுமானதாக இல்லை என்று சொல்லிவிட்டு.
ஒட்ட நாய்க்கு பிறந்தவனே, ஒழுங்கான கதையை கதையேண்டா.
அத்த பொம்பளை காய்ச்சது அத்தை, அதைத்தான் தான் சொல்றேன் உனக்கு.
எங்க அடி பாப்போம்.
அடிக்கிறேனா?
கோதாரி விழுந்தது. ஓப்பன் போன எடுத்து நம்பர் எடுத்து அடன்றா உனக்கு இந்த இது வரும்.
அத்தா ஏதோ பொட்டேன்னு காய்ச்சது அத்தா என்ன?
நான் இதுதான் பொட்ட ராஜன் உனக்காலும் பொட்ட வரும் கேட்கிறேன்.
ஏன் உண்ட போல மட்டுமே பட்டா கடாக்கும்?
ஏ, ஏ, நான் படிக்கலையோ.
ஆ ஏன் உண்ட போல மட்டுமே பட்டா கடாக்கும் பேயா? எந்த போல பட்ட பாட்டே பாடும் தெரியுமா?
என்னடா டேய்
இங்க வர்றா இங்க.
பாப்பம்மா, இல்லை இல்லை பாப்பம்மா பாப்பம்மா.
நம்பர்லாம் வச்சுக்காப
டேய் மாப்பு, நீ மனுஷனாடாடா,
இந்த போனதான்.
ஏ
வச்சு செய்யாயடா.
ஏ மச்சி இங்க பாரா, பதினேழு வயசு மாணவன மாணவி வீடு பூந்து கண்டுபிடிச்சதான்.
உண்மையா?
மச்சான் டேய், எங்களை கட்டி பிடிக்கிற நாதையும் இல்லையேடா.
அதானடா, எதுக்கு நம்ம வீட்டு வாசல திறந்து வைப்போம்
ஏன் மச்சான் நாய் பூனை வந்து போறதுக்கோ?
இல்லையா?
அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும். அதுக்கெல்லாம் உங்க அப்பனுக்கு அப்பன் நான்.
எங்க அப்பனுக்கு அப்ப ஒரு கிழட்டு பையடா.
பசிக்குது அந்த மிக்சர் தான். மிக்சர் கீழே விழுந்துட்டான்.
மச்சான் எனக்கும் பசிக்குதாண்டா.
என்ன லைக்
இங்க கொண்டா பிச்சுதான்.
டேய் வாய் அளவிக்காடே.
எனக்கும் பசிக்குதாடா. என்றா லேபிளே ஓடல, டேஸ்டா இருக்குதையா?
ஆமாடா டேய் ஐம்பது ரூபா மிக்சர் என்னடா காணும்டா அவ்வளோ பேர் சாப்பிட பேமாயிக்கிறா.
கொஞ்சம் தான். அடி எல்லாம் இருந்தாலும் மட்டும் புரிக்கணும்டா.
எல்லாரும் தான் எட்டா பிடிக்கணும். ஐம்பது ரூபா மிக்சர் என்னடா எல்லாம் எட்டா பிடிக்கிறது?
நான் படுக்க போறேன் மச்சான், நீங்க இந்த அடிபடுங்க என்ன செய்யுங்க, எனக்கு மிச்சம் பண்ண உண்டு வா.
தாவிண்டா
போடா என்னடா அது தர்ற இல்ல நான் தான் போடா.
நீ தரமாட்டியோ? தாடா.
யாருக்கிட்ட ஓட்டம் காட்டுறாரு இவர்?
என்னடா அவங்க காணையில
வச்சிருக்கேன்.
எங்கடா அவன்?
யாரு உனக்கு அப்படியே இருக்காது.
மோசன் என்ன
நானுமே இல்லை, இப்ப அவனை மோடு பட்ட நாங்க இதுக்குள்ள நெஞ்ச கதையை கேள்.
எங்க?
மிக்சர் கேட்ட நான் சரியோ தரையில ஓட வலிக்கிட்டேன், திரட்டி பிடிச்சேன் சரியோ, கல்லால எடுத்து
சரியா. அட கல்லால என்ன அறிஞ்சது? என்ன அறிஞ்சது?
மண்டையில தான் அவன் விழுந்துட்டான் அதுல.
ஆ போய் பாவம் பாவம் கைக்கு போய்.
வா
என்னடா அவன் இப்படி படுத்துருக்கான்?
அதான்டா பெரிய ஒரு கல்லு எடுத்து எடுத்து கப்புன்னு விழுந்துட்டான்.
ஆ
ஓ டேய் ஊத்தி எடுத்து கொண்டு வேறா.
டேய், உன் பல்லு ஊத்துறது மணக்குதுடா கிட்ட போய்.
மௌசன் என்னடா உரும்பா நிக்கிறான்? என்ன செய்யலாம் மோகன்?
மிக்சர் எங்கடா?